கேரளத்தின் அடர்ந்த காடுகளில் மர்ம சக்தியுடன் பிறந்த மணிகண்டன் வளர்ந்து கொண்டிருந்தார். அவர் சிவனுக்கும் விஷ்ணுவின் மோகினி அவதாரத்துக்கும் பிறந்த தெய்வப் பிறவியா? இல்லை தர்மத்தை நிலைநாட்ட வந்த வீர இளவரசனா? இந்த கேள்விகள் பந்தள அரண்மனைக்கு எப்போதும் நிழலாயிருந்தன. அவரது சிறுவயதிலேயே ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. பந்தள நாட்டுக்குள் தூரப் பகுதிகளில் இருந்து வந்த ஒரு அராபிய முஸ்லீம் போர் வீரர் பாபர் உள்ளூர் மக்களிடையே பயமும் சந்தேகமும் ஏற்படுத்தினார். மணிகண்டனும் பாபரும் முதன் முதலாக மோதினர். ஆனால் அந்த மோதல் விரைவில் பரஸ்பர மரியாதையாக மாறி பின்னர் ஆழமான நட்பாக மலர்ந்தது. மதம் மறக்கப்பட்டது. இருவருக்கும் எஞ்சியது நீதிக்கான பற்று மட்டுமே. பாபர் மணிகண்டனின் நிழலாக மாறி அவர் மிகவும் நம்பிய தளபதியாக திகழ்ந்தார். இருவரும் இணைந்து அரண்மனையில் பின்னப்பட்ட சதிகளுக்கு எதிராக போராடினர். பகுதி இரண்டு. புலிப்படையின் சாகசம். மணிகண்டனின் வளர்ப்புத்தாய் மகனை அரசராக்காமல் தடுக்க ஒரு கொடூரமான சூழ்ச்சியை வடிவமைத்தாள். மகாராணிக்கு காட்டுப்புலியின் பால் வேண்டும். இந்த கோரிக்கை ஒரு தற்கொலை பயணம் போலிருந்தாலும் மணிகண்டன் அதை தன் சக்தியை உலகிற்கு நிரூபிக்க வேண்டிய சாதனையாக பார்த்தார். மணிகண்டன் புலியின் பாலை தேடிச் செல்லவில்லை. பாபருடன் இணைந்து தர்மத்தை நிலைநாட்டும் ஒரு நீதிப்படை உருவாக்கச் சென்றார். அவர்கள் மேற்கொண்ட காடு சாகசங்கள் பல உயிர்ப்பாயங்களை நிறைத்திருந்தன. மகிஷி வதம். தர்மத்தையும் ரிஷிகளின் தபசையும் அழித்த மாய அரக்கி மகிஷியை வதம் செய்வதே மணிகண்டனின் அவதார நோக்கம். இந்த போரில் அவர் தெய்வீக வீரத்தை வெளிப்படுத்தினார். பாபரின் துணை. அரபிய போர் நுணுக்கம், நம்பிக்கை, ஒற்றுமை ஆகியவற்றுடன் பாபர் மணிகண்டனின் பக்கத்தில் நின்று எதிரிகளை வெற்றியடைய உதவினார். இறுதியில் மகிஷியை வென்ற பின் இந்திரன் புலியாக அவதரித்து மணிகண்டன் புலிமேல் அமர்ந்து கம்பீரமாக பந்தளத்திற்கு திரும்பினார். பகுதி மூன்று. சபரிமலை சாம்ராஜ்யம். புலிமேல் அமர்ந்த மணிகண்டனை பார்த்த சதியாளர்கள் பயந்தனர். ஆனால் மணிகண்டனுக்கு அரியணையில் ஆர்வம் இல்லை. எனது நோக்கம் அரசாட்சி அல்ல, தர்மத்தை நிலைநாட்டுவதே. தன் அவதாரத்தின் அர்த்தத்தை உணர்ந்து அவர் தர்ம சாஸ்தாவாகப் பிறந்ததை உலகிற்கு வெளிப்படுத்தினார். தான் எய்திய அம்பு விழுந்த இடமான சபரிமலையில் கோவில் கட்டுமாறு ஆணையிட்டார். அரியணை உடைகளை துறந்து ஐயப்பனாக அமர்ந்தார். மத நல்லிணக்கத்தின் சாசனம். ஐயப்பன் தனது நம்பிக்கைக்குரிய நண்பன் பாபரை மறந்ததில்லை. சபரிமலைக்கு அருகில் பாபருக்கென ஒரு சன்னதி, வாவர் மசூதிக்கு ஒத்த தனி புனித இடம் அமைக்க உத்தரவிட்டார். இன்று வரை சபரிமலைக்குச் செல்லும் பக்தர்கள் முதலில் பாபர் சன்னதிக்கு வணங்கி பின்னர் ஐயப்பனை தரிசிப்பது அவர்களின்.